திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே ஐம்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருப்புகலி, திருமுறை ஒன்று, நூற்றி நாலாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஆடல் அரவு அசைத்தான், நல்ல படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பினை இடுப்பிலே கட்டினார். அரு மாமறைதான் விரித்தான், மாமறைகளே தட்சிணாமூர்த்தியாக வந்து அருள் செய்தார் சனகாதி முனிவர்களுக்கு வேத மொழியர். கொன்றை சூடிய செஞ்சடையினான், அந்த திருச்சடையுடைய அளவு எப்படி இருக்கும்? கொன்றை சூடிய அந்த சடை. சுடுகாடு அமர்ந்த பிரான், ஆனால் இருப்பது சுடுகாடு, எங்கும் இருக்கிறாரு, விரும்பி இருக்கிற இடம் சுடுகாடு. தலைவர் அப்படிப்பட்ட பிரான். ஏடவிழ் மாமலையாள் ஒரு பாகம் அமர்ந்து நல்ல மலர்கள் சூழ்ந்த அந்த இமயத்திலேயுடைய மகளான இமவான் மகள் உமையை ஒரு பாகமாக வைத்த பெருமான். அடியார் ஏத்த, அந்த சீர்காழியிலே வந்து இருக்கக்கூடிய அந்த அடியார்கள் எல்லாம் இறைவனை ஏத்த ஆடிய எம் இறை ஊர், இப்படிப்பட்ட ஊர் கூத்த பெருமானுடைய ஆட்டமும் அடியாருடைய பாட்டுமாக நிரம்பிய அந்த புகழி பதியாமே. இந்த புகழிங்கிற கோவில் தான் சீர்காழிக்கு திருப்புகழிங்கிற ஒரு பெயர் இருக்கு. இரண்டாவது பாட்டு. ஏல மணி குழலார், நல்ல ஏலக்காய் வாசனை வருமா அவங்களுடைய குழல்ல. அப்போ அந்த நரும் சாந்துகளை வைத்து குளித்ததுனால அந்த மாதிரி ஒரு மனம் வீசுது அந்த கூந்தலில். இசை பாடி எழுந்து அவர்களெல்லாம் நல்லா இறைவனை நினைத்து விடிய கா விடிய காலையிலே அதிகாலையிலே எழுந்து நல்லது இறைவனையுடைய திருவம்பா அப்படிலாம் நல்லா அருமையாக திசைகள்லாம் பாடி அருளால் சென்று நல்லா இறைவனுடைய அருள் பெறுவதற்காக வேட்கையோடு சென்று சோலை மலி சுனையில் குடைந்து ஆடி, நல்லா சோலைகள்லாம் சூழ்ந்த அந்த சுனை இயல்பாக தண்ணி ஊற்று இருக்கக்கூடிய அந்த அற்புதமான தடாகத்திலே குடைந்தாடினா நல்லா விழுந்து குளித்தல், அதான் குடைந்தாடி துதி செய்ய இறைவனிடத்தில் போய் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் இது. ஆலை மலி புகை போய், ஆலைனா கரும்பாலை, கரும்பு எல்லாம் அதை பிழிந்து வெல்லமாக ஆகக்கூடிய தொழிற்சாலைகள் நிறைந்து அதனுடைய புகைகள் எல்லாம் போய் என்ன பண்ணும்னா அண்டர் வானத்தை மூடி நின்று அப்படியே வானத்தை போய் புகை சூழ்ந்துக்குமா. அப்ப நல்ல மாலை அது செய்யும், பார்க்கறதுக்கு காலை பொழுது மாலை மாதிரி இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு புகழி பதி இந்த பதி தான். ஆரணி செஞ்சடையான், ஆறுன்னு கங்கை, கங்கை ஆரணி வேணியன், அப்பா ஆறு சேர் செஞ்சடையன், அப்படிப்பட்ட கங்கையை வச்சிருக்கக்கூடிய சடையுடையவர், சிவந்த சடையுடையவர். அழகு ஆர்புறம் மூன்றும் அன்று வேவ, நல்லா முப்புராதிகளை அந்த முப்புறத்தையும் சுவாமி என்ன பண்றாரு, எரிக்கிறார். நீர் அணியாக வைத்த அந்த திருநீற்றை வந்து ரொம்ப அழகாக அணிந்திருக்கக்கூடிய பெருமான். நிமிர் புன்சடை, எம் இறைவன் நல்லா நீள்சடை, நிமிர்சடை, புன்சடை, புரிசடை, கற்றை சடை, அப்படி அது நிமிர்ந்து நிற்கக்கூடிய சடை. எப்பயுமே சடை பார்த்தீங்கன்னா நம்ம கூந்தல் தொங்கி தான் இருக்கணும். சுவாமியுடைய ஆட்டத்தில் அவருடைய வேகத்தில் அந்த சடையெல்லாம் அப்படி நிமிர்ந்து நிற்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆட்டம். எம் இறைவன் சிவபெருமான் பாரணி வெண்தலையில், அந்த என்னன்னா ஒரே அந்த மாமிசத்தோடு இருக்கக்கூடிய தலையை தூக்கிட்டு வராராம். அந்த பருந்துகளெல்லாம் சூழ்ந்து இருக்குமா அந்த தலையினுடைய அந்த மாமிசத்திங்கிறது, அந்த தலையை தான் எடுத்துக்கிட்டு வராராம். பகலே பலி சென்று பட்ட பகல்லையே போய் பிச்சை எடுத்துட்டு போறார் நம்ம அப்பா. என்று வந்து நின்ற வேரணி கோலத்தினான் பல பல வேடம் எடுக்கிறார். பைரவ கோலம் எடுத்து வரார் சிறுதொண்டர் ஆட்கொள்றதுக்காக. அதுபோல அப்பா வந்து அவருடைய வேடம் ஒன்னா இரண்டா பல பல வேடமாகும் பரணாரி பாகன் அப்படிலாம் வேறு வேறு கோலமெல்லாம் வரக்கூடிய பெருமான் விரும்பும் புகழியதே, அவர் விரும்பி உரையக்கூடிய இந்த திருப்புகலி சீர்காழிபதி. வெள்ளம் அது சடைமேல் கரந்தான், கங்கையை திருச்சடையிலே மறைத்தார். விரவார் புறங்கள் மூன்றும் கொள்ள எரிமடுத்தான், முப்புறத்தை உரம்பிலே எரித்தார். குறைவு இன்றி உரை கோவில், ரொம்ப நிறைவா அமர்ந்திருக்க அமர்ந்திருக்காராம் பெருமான். அப்படிப்பட்ட குறை கோவில். அள்ளல் விளைகழனி, அள்ளல்னா சேறு, சேறுகள்லாம் இருக்குன்னா அர்த்தம் நல்ல நீர் வளம் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகள் சூழ்ந்த அழகார் விரை தாமரை மேல், நல்ல மனம் பொருந்திய தாமரை மீது அன்னம் புல்லினம் வைகை, அதில் அப்படியே அன்னங்கள் எல்லாம் போய் உட்கார்ந்துக்குமா தாமரையில். அப்படிலாம் பெரிய அப்படி அழகான வர்ணனை. எழும் புகழி பதிதானே, அப்படிப்பட்ட ஒரு தான் திருப்புகலி. சூடும் மதிசடை மேல், அவருடைய திருச்சடையில நிலவு இருக்குது. அது சுரும்பார் மலர்கொன்றை, நல்ல வண்டினங்கள் எல்லாம் பாடல் செய்யக்கூடிய நல்ல மனமிக்க கொன்றை வைத்திருக்கார். துண்டுனா நல்லா நெருக்கி. நட்டம் ஆடும் அமரர் பிரான், அமரர்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற சிவபெருமான் எப்போதும் அருளக்கூடிய நடனம் ஆட்டம் நட்டம் ஆடுகிறார். அழகார் உமையோடும் உடன், அதோட உமையோடு கூடியும் அந்த நாட்டம் செய்கிறார், நாட்டியம். வேறுபட நடந்த விகிருதன் வேடனாகி வந்து அப்படி விளையாட்டா வந்து பாசுபதம் கொடுக்குறாரு அர்ஜுனுடைய ஆணவத்தை நீக்கி. குணம் பரவி தொண்டர் பாட, சுவாமி எல்லாம் சுவாமியை வழிபடுறவங்களுக்கெல்லாம் அந்த குணங்கள் வரணும். அதான் குணங்களோடு சென்று வழிபடக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் இங்கிருந்து பாட இனிது உரையும். அப்பதான் சுவாமிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. புகழி பதிதா பதியாமே மைந்து அணி சோலையின் வாய், அந்த ரெண்டு பொருள் இருக்குது. என்ன மைந்தன் அப்படின்னா இளமைன்னு ஒரு அர்த்தம்.
நல்ல இளமை பொருந்திய மரங்கள் நிறைந்த சோலைன்னு அர்த்தம். மைந்தணி சோலைன்னா நல்லா அந்த இரிய கரிய நிற மை, அது போன்ற அந்த சூரியன் நுழைய அளவுக்கு, சோலை நுழைய முடியாத அளவுக்கு வயல்கள், அந்த சோலைகள் சூழ்ந்த மரங்கள் சூழ்ந்த அந்த சோலைகள் இருக்கிறதாகவும் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் மது பாய் வரி வண்டு இனங்கள் வந்து அந்த சோலையில அப்படியே தேன் கொட்டுதான், அப்படியே வண்டு இனங்கள்லாம் வந்து நந்து இசைப்பாட அப்படியே மகிழ்ந்து, அப்படி நந்துனா தழைத்தல், அப்படியே ஒரு ஆனந்தமா இருக்கக்கூடிய அது அது ஒன்று ரீங்காரம் போடுமா. நடம் பயில்கின்ற நம்பன் ஊர் அப்படிலாம் இருக்கக்கூடிய நடம் பயில்கூடிய நம்பன், என்னுடைய சிவபெருமான், நம்ம நம்பிக்கைக்குரிய பெருமான், நட்டம் பயிலா பயின்றாடும் நாதனுடைய ஊர். அந்தி செய் மந்திரத்தால் அடியார்கள், எப்படிப்பட்ட அடியார்கள், சந்தியாவந்தன மந்திரங்கள் எல்லாம் சொல்லி காலசந்தி இடைச்சந்தி அந்த அந்தி அந்தந்த சந்திகளுக்கு ஓர மந்திரங்கள் சொல்லக்கூடிய அடியார்கள் பரவி எழ விரும்பும் புந்திசை நான்மறையோர் புகழிபதிதானே. அப்படியே பரவினா அது ஏத்தி அப்படி வழிபட்டு போற்றி செய்து அப்படிலாம் இருக்கக்கூடிய விரும்பக்கூடிய சிந்தனை உடையவர்கள், மனமுடையவர்கள், உள்ளமுடையவர்கள் அந்த நான்மறையோர்கள் வாழக்கூடிய பதிதானே. மங்கையோர் கூறுகந்த மழுவாளன், கையிலே மழு ஆயுதம் வைத்திருக்கிறார் பரசு. மங்கையின உமையோர் குரன். வார் சடை மேல் நல்ல நீள் சடை அப்படிங்கிற அருமையான ஒளி பொருந்திய சடை மேலே திங்கள் நிலவும் கங்கை தனை கறந்த கரை கண்டன், கண்டன்னா நீலகண்டன், அவருடைய கழுத்தில கரிய நிறம் இருக்கும், நஞ்சுண்ட கண்டன். கருதும் இடம், அவர் விரும்பி இருக்கக்கூடிய இடம் எதுனா செங்கயல்வார் கழனி புகழி தனை சென்று தம் அம் கையினால் தொழுவார். நல்ல எப்படிப்பட்டது அந்த கழனியில வந்து மீன்களும் அப்படிலாம் அழகா இருக்கக்கூடிய இந்த புகழி நல்ல வளமான ஊர். அதை கை எம்பெருமான் வந்து தம் கையினால் தொழுவார் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலைக்கு மேலே சென்னி மீது கை வைத்து கூப்பணும் சாமி. அப்படி வழிபட்டா அவலம் அறியாரே, அப்படிப்பட்ட அடியவர்களுக்கெல்லாம் அவலம்ன்ற துன்பமே வராது, அது என்னன்னே தெரியாது, அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றார் ஐயா. எட்டாவது பாட்டு. வில் இயல் நுண் இடையாள் உமைய உமையாள் விருப்பன். அப்படிப்பட்ட வில் போன்ற வளைந்த அந்த இடையுடைய உமையை ஒரு பாகமாக சேர்த்த பெருமான் அவன் நன்னும் நல்லிடம் என்று அறியான். அப்படிப்பட்ட பெருமானை நலியும் விரல் அரக்கன், எப்படிப்பட்ட இடம்னா தெரிஞ்சிக்க வேண்டாமா, அந்த இடம் பொருள் ஏவலாவது இருக்கே, அதுவே கூட தெரியலையே இந்த ராவணனுக்கு அப்படி சொல்றார். அதுதான் நல்லிடம் என்று அறியான். நலியும் விரல் அரக்கன், அப்படியே அவனுடைய வீரமெல்லாம் அழியக்கூடிய நிலையில ராவணனுக்கு பல்லோடு தோல், இங்கதான் பல்லு சொல்றார், தலை சொல்லுவாங்க இல்லையா, இங்க பல்லு தோல் நெறிய விரல் ஊன்றி சுவாமி விரலால் ஊன்றி பாடலுமே. யார் ராவணன் பாடின உடனே கைவால் ஒல்லை அருள், ஒல்லை தான் விரைந்து அருள் புரிகிறார். அதான் நம்ம அப்பா பாருங்க, அப்படி தண்டனை கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு. கருணைமா கடல், தண்டனை கிடையாது, திருத்துவதற்காக அவர் மெத்தனை வைத்தார். அப்படியே அவருடைய நல்வழி வந்த பாடல் கேட்டு அருள் புரிகிறார். உரையும் புகலியதே ஒன்பதாவது பாட்டு. தாதலர் தாமரை மேல், தாதுனா மகரந்த பொடி நிறைய இருக்கும் தாமரையில், அதில் இருக்கக்கூடிய அயனும் பிரம்மனும் திருமாலும் தேடி ஓதியும் காண்பு அறியா ஏதும் ஒன்றும் அறிகிறாயின் ஓதும் நாமம் ஐந்தெழுத்து. அப்படியே நான் காண்பேன் போனாங்க, ஆனால் முடியல. காண்பரிய உமைக்கோன் உறையும் இடம், உமைகளுக்கு உமைக்கு மன்னன், உமைக்கு தலைவன், உமைக்கு அரசன் சிவபெருமான். அவர் எப்போதும் இங்கு தங்கக்கூடிய உரையக்கூடிய இடம் மாதவி வான் வகுளம். வகுளம்னா மகிழ மரம், அது மாதிரிலாம் இருக்கு. மாதவினா குறுக்கத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு மலர். இதெல்லாம் எடுத்து மலர்ந்து எங்கும் விரை தோய நல்லா நறுமணம் மிக்க மலர்கள். அதெல்லாம் விரைனா மனம், அப்படியே மனம் தோய்ந்து வாய்ந்து இருக்கக்கூடிய போது அலர் சோலைகள். போதுனாலும் மலரு, அலர்னாலும் மலர், நல்லா விரிந்த மலர்களுடைய சோலைகள் சூழ்ந்த புகழி பதிதானே. பத்தாவது பாட்டு. வெண்துவர் மேனியர், வெண்துவர் அதாவது துவராடை, சிவந்த ஆடை அணிச்சக்கூடிய அந்த பௌத்தர்களும் விரி கோவணம் நீத்தர் போ சொல்லும், கோவணமே வேண்டான்னு கழட்டி போட்டு அப்படியே நிற்பாங்க. அவங்க தான் சமணர்கள். அவங்க சொல்லலாம் அந்தர ஞானம் எல்லாம் அதெல்லாம் நிலைக்காத சும்மா அப்படியே நீர் மேல் அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற ஞானம். அது ஒரு நிலையான ஒரு இறைவனை அடைவதற்காகவோ அல்லது நிலைத்தன்மையை அடைவதற்கான வழியே சொல்லாத ஒரு ஞானம். அது அந்தர ஞானம் எல்லாம் அவை ஓர் பொருள் என்னேல், அதெல்லாம் ஒரு பொருளாவே நினைக்காதீங்கப்பா. வந்து எதிரு வந்து எதிரும் புறம் மூன்று எரித்தான். அந்த முப்புராதிகள் வந்து எதிர்க்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் நீக்கிட்டார் சுவாமி. உரை கோவில் வாய்ந்த புந்தியினார், அந்த ஞானம் வாய்ந்த சிந்தை உடையவர்கள் பயிலும் புகழிப்பதிதானே. பெருமானையே நினைச்சிட்டே இருந்து பெரிய ஞானம் பெற்ற அன்பர்கள் அவங்க தான் இந்த திருப்புகழில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசி பாட்டு இந்த பதிகத்திலே நிறைவாகுது, பதினோராவது பாட்டு. வேதம் ஓர் கீதம் உணர்வானார். அதனால் வேதமும் கீதமும், வேதம் மொழியரு நல்ல கீதம் பாடக்கூடிய, நல்ல பன்னிசையில பாடக்கூடிய அன்பர்கள் எல்லாம் அப்படியே பெருமானை உணர்ந்து வாழக்கூடியவர்கள். தொழுது ஏத்த, பெருமானை தொழுது பரவி வழிபட மிகு வாச போதனை போல் மறையோர். நல்ல போதனைனா அந்த பிரம்மனை போல இந்த மறையோர் பயிலும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படி பிரம்மனுடைய கோலத்தில் இருப்பாங்களாம். அப்படி சும்மா ஜம் ஜம்முன்னு திருநீர் பூசிட்டு இந்த முனிவர் கோலத்தில் பிரம்மன் கோலத்தில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பயிலும் வழிபடும் புகழி தன்னுள் இந்த சீர்காழி பதியிலே திருப்புகழி பதியிலே நாதனை நம் தலைவனை ஞானம் மிகு சம்பந்தன், ஞானம் மிகுந்து இருக்கக்கூடிய திரு ஞான சம்பந்தன் தமிழ் மாலை நவில், இப்படிப்பட்ட ஒரு தமிழ் மாலையை சொன்னதை சொன்னதை ஓத வல்லார் நல்ல பெருமானை உரை செய்து பாட வல்லவரும் உரை கேட்கவரும் உலகில் ஒரு நோய் களைவாரே. அந்த உறுத்தக்கூடிய மிகுந்து உறுத்தக்கூடிய அந்த நோயை வந்து சுவாமி களைஞ்சிருவார். அந்த களை எடுக்கிற மாதிரி அந்த பிறவி நோய் நீங்கிரும், உடல் நோய் நீங்கி நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி நம்முடைய சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.